எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு 1 ஏக்கர் தார் ரோட்டு மேலே ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, சூப்பரான ப்ராப்பர்ட்டி நமக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. தார் ரோட்டு மேலே நல்லா ஸ்கொயர் பீஸாக வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பொள்ளாச்சி ஏரியாவில் நமக்கு லொக்கேட்டாக இருக்குங்க. பொள்ளாச்சிலேருந்து மேற்கு சைடு இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு லொக்கேட்டாக இருக்குது. பொள்ளாச்சிலேருந்து உங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. நல்லா தார் ரோட்டு மேலே நல்லா வடக்கு பார்த்து ஸ்கொயர் பீஸாக நமக்கு லொக்கேட்டாக இருக்குது. அருமையான பிட்டுங்க. எல்லாமே கன்று மரம் தான். நல்லா பராமரிப்பு ஓரளவுக்கு தான் இருக்குது. அதாவது ஒரு 80% இருக்குங்க. நல்ல காப்பு தான். ஒரு இன்னும் 20% சேர்த்துனா சூப்பராக இருக்குது தோப்பு. அந்த மாதிரி உங்களுக்கு உழவெல்லாம் ஓட்டி நல்லா நீட்டாக ஓரம் வச்சா சூப்பராக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து கிணறு வந்து ஆற்று கிணறுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆற்றுக்குள்ளே கிணறு இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த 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 கிணத்துலேருந்து நமக்கு சேர வந்துருங்க. அப்படி இருக்கும்போது தண்ணி வந்து மீறின தண்ணிங்க, மித மிஞ்சின தண்ணியாக இருக்கும். ஒரு ஏக்கருக்கு நல்லா பராமரித்து நல்ல விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா ரோடு பேஸில் ஸ்கொயர் பீஸாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகும். இல்லை Farm house பண்ணுறதுக்கு ஆகுங்க. Farm house பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னா ரோட்டு மேலே நல்லா லொக்கேஷனில் நல்ல ஒரு கிளைமேட், ஜில் கிளைமேட்டில் சூப்பராக இருக்குங்க. லேண்டு வந்து அருமையாக இருக்குங்க. பொள்ளாச்சிக்கு பக்கமாக இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டிகள். இது மாதிரி லேண்டு தேவைப்பட்டால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். நல்லா ஸ்கொயர் பீஸ்ன்னு சொல்லியாச்சு. தனி கிணறுங்க. கிணறு இல்லாமல் உங்களுக்கு போர் இருக்குது. ஆற்று கிணறுன்னு சொல்லுவாங்கள்ல, ஆற்று கிணறு இருக்குங்க. நல்ல தண்ணி, தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது. நல்ல காப்பு மரங்க. ப்ரைஸு ரீசனபிளான ப்ரைஸுங்க. லேண்டை வந்து நீங்கள் வந்து பாருங்கள், விசிட்டிங் வாங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் இது மாதிரி லேண்டுகள் வெறுங்காடுகள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து 90 ரூபா கேட்குறாங்க. ஒரு ஏக்கர் நல்லா ஸ்கொயர் பிட்டுங்காட்டிங்க, ரோடு பேஸ் இருக்கங்காட்டி 90 ரூபா கேட்குறாங்க. அதுலேருந்து நம்ம அனுசரித்து பேசிக்கலாங்க. லேண்டு பிடிச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.